ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Pandeeswari Thiyagarajan novels channel. இப்போ நீங்க கேட்க போற கதையோட தலைப்பு என் இனிய காவலனே காதலனே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. டெய்லி கதையை தொடர்ந்து கேட்கணுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். என் இனிய காவலனே காதலனே, அத்தியாயம் 31. பார்வதியை மருத்துவமனையில் இருந்து மறுநாளே அழைத்து வந்திருந்தனர் வீட்டிற்கு. சிவநாதன் தளர்ந்து போய் அமர்ந்திருந்தார் மனையாளைக் கண்டு. ஆதிதேவன் தந்தை தாயை இன்னும் பார்த்திடவில்லை. விஷ்ணுதான் அனைத்தையும் பார்த்து கொண்டான். குடும்பத்தினை பொறுப்பாய் கவனிப்பவனைக் கண்டு மனதின் ஓரம் இனித்தது ஹாசினிக்கு. அரண்யா அன்னையை எண்ணி அழுது கொண்டிருந்ததால் முகம் சிவந்து வீங்கியிருந்தது. ரேணுகா, கணேஷ், வெற்றி மற்றும் அமிர்தா நால்வரும் கூடவே இருந்தனர். அமிழ்தினி ஏன் இவ்வாறெல்லாம் நடந்து கொள்கின்றாளோ என அவள் மீது வருத்தமடைந்தனர். சிவநாதன் வாய் திறக்காது இருந்தார். அன்னையை அறைக்கு அனுப்பிவிட்டு அறைக்குள் முடங்க விரும்பாது மாடிக்கு வந்து நின்று கொண்டாள் அரண்யா. அவளுக்கு அமிழ்தினி மீது கோபம் எரிமலையாய் வெடித்துக் கொண்டிருந்தது. விழிகள் கலங்க கலங்க துடைத்துக் கொண்டிருந்தாள். அரவம் கேட்கவும் விழிகளை மட்டும் உயர்த்தி பார்க்க அங்கு சாய்கரன் நின்று கொண்டிருந்தான். அவனை கண்டதும் இன்னும் கோபம் ஏறிக்கொள்ள முகத்தை சுளித்தபடி விலகப் போனவளின் கரத்தை பிடித்து இழுத்திருந்தான் தன்னை நோக்கி. அவனது நெஞ்சிலேயே வந்து முட்டி நின்றவள் அனலாய் அவனை பார்த்து, கைய விட்டுடா பொறுக்கி என்ற அடுத்த நொடி பிடித்திருந்த அவளது கரத்தை இறுக்கி அப்படியே அவளின் முதுகில் வளைத்து ஒற்றை புருவம் உயர்த்தி என்ன என கேட்க வலியில் முகம் சுணங்கியவள், டேய் கைய விடுடா வலிக்குது என அவளால் அசைக்க முயன்றும் முடியாது போக அவனை திட்டியவாறு கெஞ்சினாள். அவளது முக அசைவுகளை பார்த்து கொண்டு அவளை தன்னோடு நெருக்கிக் கொண்டவன் சாரி என அதையும் ஒருவித திமிருடன் கேட்டிட பல்லை கடித்தவள், கையை விட்டு வலிக்குது என்றதும் பட்டென கையை விடுவித்தான் அவன் பிடியில் இருந்து. அதை தேய்த்தவாறு சாய்கரனை முறைத்து நின்ற அரண்யா, சாரி சொன்னா பத்தாது, வேணும்னா என் கால்ல விழுந்து பிச்சை கேளு, மன்னிக்கிறேன் என கூறிவிட்டு ஓடியவளின் தலை முடியினை கொத்தாக பற்றி தன்னை நோக்கி இழுத்தான். வலி உயிர் போனது. அவளது முகத்தை தன் முகத்தருகே கொண்டு வந்து இயல்பு போல் பார்த்தவன், நான் ஏண்டி பிச்சை கேட்கணும், உன் மொத்தமும் எனக்கு மட்டும்தான், வேணும்னா எடுத்துப்பேன், பிச்சையெல்லாம் கேட்க மாட்டேன் என பேசியவாறு அவளை கீழிருந்து மேல் பார்த்தவனின் பார்வையில் உடல் கூசியவள், நான் சொன்னேன்ல நீ பொறுக்கிதான்னு, அப்ப இல்ல எப்பவும் எனக்கு நீ வேண்டாம் என அனலாய் குதித்தவளை இறுக்கமான முகத்துடன் பார்த்த சாய்கரன், அது அப்போடி, இப்ப உனக்கும் என் மேல இஷ்டம்தான் போலையே என மார்க்கமாக கூறியவனை புரியாது பார்த்தவள் அவன் பார்வை சென்ற திசையை காண பதறியவளாய் துப்பட்டாவினை சரி செய்து கொண்டு ஓடிவிட்டாள். உரிமை இருக்கிற இடத்துலதான் திறந்த புத்தகமாய் இருப்பாங்களாம், அணுகுண்டு போடி என கத்தியவன் சிறு புன்னகையுடன் வீட்டிற்கு சென்றான். நட்ட நடு ராத்திரி வீட்டிற்கு வந்தான் ஆதிதேவன். தன்னவள் இல்லாத வீடு அவனுக்கு கட்டிடம் இல்லாது வெறும் மனையாக தெரிந்தது. அதாவது வெறுமையாக. தலை குனிந்து கண்களை மெல்ல மூடியவன் பெருமூச்சை விடுகையில் இறுதியாய் கேட்ட அவளது அலறல் சத்தமே ரீங்காரமிட்டது. கண்கள் கலங்குவதை அவனால் தடுக்க முடியவில்லை. கம்பீரமாக நடப்பவனின் வேகம் குறைந்திருந்தது. கால்கள் கஷ்டப்பட்டு அடிகளை எடுத்து வைத்து வீட்டினை நோக்கி முன்னேறியது. கதவினை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்த சமயம் தாயும் தந்தையும் சோஃபாவில் அமர்ந்திருந்தனர். திகைத்தவனாய் அவர்களை நோக்கி ஓடியவன் தாயின் முன் மண்டியிட்டு அமர்ந்து அவரது இரு கரங்களையும் தன் கரங்களுக்குள் பொத்தி வைத்துவிட்டு நிமிர்ந்து பார்த்தான். தாயின் வாசத்திலும் தந்தையின் அருகாமையிலும் கண்ணீர் மடை திறந்து வந்துவிட்டது. அதை மறைக்காது அப்படியே பார்வதியின் மடியில் தலை சாய்த்தவன் மா என கரகரத்த குரலில் அழைக்கவும் பார்வதிக்கு சிறுவயது ஆதிதான் ஞாபகத்தில் வந்தது. அவன் ஆசையாய் வளர்த்த நாய்க்குட்டி ஒன்று இறந்து போகவும் இவ்வாறுதான் தன் மடியில் முகம் சாய்த்து இதேபோல் மா என அழைத்தான். இப்போதும் அவ்வாறு அழைத்திடவும் அந்த அழைப்பு அவருக்கு உயிர் வரை தொட்டு மீண்டது. அவன்தான் அப்பா செல்லமாயிற்றே. மனம் மிகவும் உடையும் சமயத்தில்தான் தாய் மடியை தேடுவான். அதுவும் எப்போதாவதுதான் அவன் தாயிடம் வருவது. அதுவே பார்வதிக்கு ஆயுள் பலனை அடைந்துவிட்ட உணர்வு வரும். தற்போது அவன் தந்தை மடி மீது சாயாது தாய் மடி மீது சாய்ந்து கொண்டது அவருக்கு இதம் தந்தாலும் மகனின் கண்ணீரும் வலி நிறைந்த அழைப்பும் மனதில் பாரத்தை ஏற்றியது அவருக்கு. சிவநாதன் ஆதிதேவனின் தலையை வருடிக் கொடுத்தார். பார்வதி மகனின் முதுகை நீவிக்கொண்டு, ஆதி அழாதப்பா, அம்மாவால தாங்கிக்க முடியாதுடா என கூறிய பின்னர் முகத்தை இன்னும் அழுத்தமாய் சாய்ந்தவனுக்கு அழுகை மட்டும் நின்ற பாடில்லை.
தோளுக்கு மேல் வளர்ந்த மகனது கண்ணீர் பெற்றவர்களை பதறச் செய்தது. சிவநாதன் மகன் அருகே கீழே அமர்ந்து கொண்டு, என்னப்பா இது, அழாத, அழுதா எல்லாம் சரியாகிடுமா? இதெல்லாம் நடக்கணும்னு இருந்திருக்கு, யார் மாத்த முடியும்? விழுக்கென தலையை நிமிர்த்தியவன், கண்டிப்பா அமிழ் எந்த தப்பும் பண்ணலப்பா, யாரையோ காப்பாத்தத்தான் இப்படியெல்லாம் இருக்கா, அதுதான் கஷ்டமா இருக்கு என கண்ணீர் வடித்தவனது தோள் தட்டி, கண்டிப்பா உண்மை ஒரு நாள் வெளியே வரும், நீ தைரியமா இரு, அழாத என இம்முறை சிறியதாய் அதட்டியவர் தனது புறங்கையால் மகனது கண்களை அழுந்த துடைத்து விட்டார். தந்தையின் கரத்தை கன்னத்தோடு பிடித்து கொண்ட ஆதிதேவன், பா, அமிழ் இங்க வந்தா அவளை. ஆதி, எனக்கு உன்னை பத்தியும் தெரியும், அவளை பத்தியும் தெரியும். அதனால அவ இங்க வீட்டுக்கு வந்தா யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. நீ அதை நினைச்சு கவலைப்படாம கொஞ்சமா சாப்பிடுடா எனும் போதே பார்வதி கொஞ்சமாய் வைத்து அவனுக்கு ஊட்டிவிட மறுக்காது வாங்கி கொண்டான். பின் நினைவு வந்தவனாய், மா, உங்க உடம்பு இப்ப எப்படி இருக்கு? நான் வந்து பார்க்க கூட இல்லை என தலை குனிந்து கூறியவனின் மோவாயை பற்றி நிமிர்த்திய பார்வதி, நீ சந்தோஷமா இருந்தா என் உடம்புக்கு எந்த பிரச்சனையும் வராது ஆதி. யார் குற்றவாளின்னு சீக்கிரம் கண்டுபிடி. கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு குற்றவாளிய பத்தி உனக்கு தெரிய வரும். உன் உணர்ச்சிய ஒதுக்கி வை, மனச ஒருநிலைப்படுத்தி சாந்தமா யோசி. அவசரத்துல விசாரிச்சத பத்தி பொறுமையா சாந்தமா உட்கார்ந்து யோசிச்சு பாரு. கண்டிப்பா ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்கும் என தைரியமளித்த தாய்க்கு சிறு தலையசைப்பை தந்தவன் தந்தையை காண, சீக்கிரமே என் மருமகளை குற்றவாளி இல்லைன்னு நிரூபிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வா என சிக்கனமாய் முடித்து கொண்ட தந்தைக்கு கண்களால் நன்றி தெரிவித்தவன் அவர்களை அறைக்கு அனுப்பிவிட்டு மேலே அறைக்கு சென்றான். அப்போது அங்கு ஹாசினி நின்றிருப்பதைக் கண்டதும் வழக்கம் போல கடந்து சென்றுவிட எவ்வித தயக்கமும் இல்லாது ஹாசினிதான், மாமா ஒரு நிமிஷம் என்றதும் புருவங்களை சுருக்கி திரும்பி பார்த்தான். அமிழ்தினிய சீக்கிரமாவே வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க, நாங்க எல்லாரும் அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்போம் என எந்தவித கூச்சமும் இன்றி சரளமாக பேசியவளை புருவம் உயர்த்தி பார்த்தவன் மென் புன்னகையுடன் கடந்திருந்தான். ஹாசினிக்கு மனம் தெளிந்தது போல் இருந்தது. தூக்கம் வராது அமிழ்தினியை எண்ணிக்கொண்டிருந்தவளின் செவியில் கீழே ஏதோ பேசும் சத்தம் கேட்டிடவும் வெளிவந்து பார்த்தவள் உண்மையில் அதிர்ந்து போய்விட்டாள். ஆதிதேவன் அழுது இப்போதுதான் பார்க்கின்றாள், அதுவும் தன் உயிரானவளுக்காக.
பார்க்கையில் மயிர்கூச்சம் கொண்டது அவளது உடல். அவள் பார்த்த ஆதிதேவனுக்கு சிரிப்பே அரிது. இதில் அழுவது, அதுவும் தன் மனையாளுக்காக. கண்கள் கலங்கிவிட்டது அவளுக்கு. என்னதான் விஷ்ணுவை திருமணம் செய்திருந்தாலும் மனதின் ஓரம் ஒருவித தயக்கம் இருந்து கொண்டுதான் இருந்தது ஆதிதேவனை காணும் போதெல்லாம். அதனால் அவன் இருக்கும் சமயம் அவ்வளவாய் வெளியே வரமாட்டாள். இப்போது மனதை அழுத்தியிருந்த உணர்வு கரைந்து போனது போல் இருந்தது அவளுக்கு. தனக்குத்தானே போட்டியிருந்த வேலியை நசுக்கியிருந்தது ஆதிதேவன் அமிழ்தினியின் மீதான காதலை காண்கையில். அவளையும் மீறி மனம் நினைத்து பார்த்தது. ஒருவேளை தான் ஆதிதேவனை கட்டாயப்படுத்தி திருமணம் செய்திருந்தால் இந்நேரம் அவர்களின் நிலை எவ்வாறு இருந்திருக்கும்? ச்ச! தலையை உலுக்கிக் கொண்டாள். நினைத்து கூட பார்க்க இயலவில்லை. அதையும் மீறி மனம் சாந்தமடைந்தது. ஏனெனில் இருவரையும் பிரித்த பெரிய பாவத்தில் இருந்து தப்பித்த உணர்வு அவளுக்கு. மனதில் ஒட்டியிருந்த சிறு தயக்கமும் இருந்த இடம் தெரியாது போக அதனாலேயே ஆதிதேவனிடத்தில் சரளமாக பேசியிருந்தாள். அதே மனநிலையுடன் அறைக்குள் நுழைந்தாள். அவளது இதழில் புன்னகை தாராளமாக இருந்தது. எப்போதும் தள்ளி உறங்குபவள் இன்று விஷ்ணுவை தானே நெருங்கி படுத்து கொண்டாள், எவ்வித தயக்கமும் இன்றி. உறக்கத்திலேயே தன்னவளின் ஸ்பரிசத்தை உணர்ந்தவன் அவள் மீது கரம் போட்டு அணைத்தவாறே உறங்கிப் போனான் விஷ்ணு. நீருக்கடியில் இருந்து வெளிவந்தவனுக்கு மனம் கச்சா முச்சா என கூவிக்கொண்டே இருந்தது. சாந்தமே அடையவில்லை. பால்கனியில் நின்றிருந்தவன் படுக்கைக்கு செல்ல அங்கேயும் புரண்டு புரண்டு படுத்து கொண்டிருந்தான். என்ன நினைத்தானோ அமிழ்தினி முன்பு தங்கியிருந்த அறைக்கு சென்றான். அவளது வாசம் மட்டுமே அடங்கியிருந்தது அவ்வறைக்குள். ஆழமாய் சுவாசித்துக் கொண்டவனின் மனம் இப்போதுதான் அமைதியை தத்தெடுத்து கொண்டது. வேட்டி மட்டும் அணிந்திருந்தவன் வெற்று மார்புடன் அப்படியே தொப்பென்று கட்டிலில் சாய்ந்த அடுத்த நொடி உறக்கம் அவனை சுகமாய் தழுவியது. நன்றாக உறங்கியிருப்பான். அப்போது அவனது காதில் அதே குரல். எனக்கு நீங்க மட்டும் முக்கியம் இல்ல தேவன், உங்களை சுத்தி இருக்கிறவங்களும் முக்கியம்தான் என்ற கூற்றில் வேர்த்து விறுவிறுக்க எழுந்து அமர்ந்தான் ஆதிதேவன். இங்கு அந்த இருட்டறையில் கால்கள் இரண்டையும் அங்கிருந்த சுவற்றில் ஊன்றிக்கொண்டு நன்றாக நாற்காலியில் சாய்ந்து கொண்டு ஆழமாய் புகையை இழுத்துவிட்டு கொண்டிருந்தது ஒரு உருவம்.
அதன் இரு கண்களும் இரத்தமென சிவந்து முகம் கோபத்தில் கனன்று கொண்டிருந்தது. அவன் அருகே இருந்த உருவத்திடம், ஏய், அந்த போலீஸ் அவன் பொண்டாட்டிய ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிட்டானே, இப்ப அந்த ஆதாரத்தை நம்ம கிட்ட யாரு கொடுப்பா என நெற்றியை நீவியவாறு கேள்வி கேட்டவன் பின் அவனே அதற்கும் பதிலளித்துக் கொண்டான். ஓ, அதான் இன்னொன்னு இருக்கே, ஹேய் அவனை கூட்டிட்டு வா என கர்ஜிக்கவும் அடியாள் போல் இருந்தவன் ஒருவனை இழுத்து வந்தான். ஏகப்பட்ட அடிவாங்கி இருப்பான் போல. அவனை அளந்தவாறு புகையை விட்டவன், நீ தான் போய் அந்த ஆதாரத்தை வாங்கிக்கிட்டு வரணும் என அழுத்தமாய் கூறியதும் அலறிய அவ்வுருவம், ப்ளீஸ் வேண்டாம், என்னை விற்று என அழுததும் அவ்வுருவம் எழுந்து பளாரென அறைந்தவன், நீ தான் போனோம், இல்ல புரியும் நினைக்கிறேன் என கோணலாய் இழித்து வைத்தது அவ்வுருவம். அது வேறு யாரும் அல்ல, அவனேதான். இங்கு அடிவாங்கி குற்றுயிராய் கிடந்தாள் அமிழ்தினி. தண்ணீருக்கு தவித்தவளை சிறு பொருட்டாய்க்கூட கருதாது அந்த இருட்டறையிலேயே அடைத்து வைத்திருந்தனர். அழுத்தமான காலடி சத்தத்துடன் அவ்வறை திறக்கும் ஓசையில் கஷ்டப்பட்டு கண்களை திறந்தவளின் முன் விளக்கை போட்டுவிட்டு வந்து நின்றது ஒரு உருவம். ஆதிதேவன்தான். இவ்வளவு அடி வாங்கியும் தன்னவனைக் கண்டதும் அவளது இதழ்கள் விரிந்து கொண்டது. ஆனால் அதை காணும் சக்திதான் ஆதிதேவனுக்கு இல்லை. அவளது கன்னம் தாங்கியவன், என் குடும்பமும் உனக்கு முக்கியம்தானே அமிழ், அதனால தானே இந்த பழிய உன் மேல ஏத்துக்கிட்ட, எனக்கு தெரியுண்டி என சரியாக கூறியவனை விழியால் மெச்சியவாறு தட்டு தடுமாறி பார்த்தவள் கண்களை அசைத்து ஆம் என்று கூறினாள். என்ன நீ நம்புறது உண்மைனா என்கிட்ட சொல்லு, நான் பாத்துக்கிறேன் என திடமாய் கூறியவனை நிமிர்ந்து பார்த்தவள் இதற்கு மேல் மறைப்பது சரியாக இருக்காது என வாய் திறந்து சாய் சத்யா என ஈனஸ்வரத்தில் கூறிய அடுத்த நொடி அவளது நெஞ்சில் குண்டு ஒன்று பாய்ந்தது. தொடரும்.